ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து இட்லி தோசைக்கேற்ற ஸ்பைசியான தேங்காய் கார சட்னி எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கேற்ற ஒரு ஸ்பைசியான தேங்காய் கார சட்னி தான் செஞ்சுக்கிட்டோம். எப்பயும் நம்ம செய்கிற தேங்காய் கார சட்னியோட இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் உங்களுக்கு புதினா, மல்லித்தழை, இஞ்சி, அதே மாதிரி உங்களுக்கு பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு அது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து ஒரு கப் போல் தேங்காய் துருவல், 3 டேபிள் ஸ்பூன் போல் உடச்ச கடலை, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது, ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இஞ்சி 2 இன்ச்சு, கொஞ்சோண்டு புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புதினா கொஞ்சோண்டு, 4 காஷ்மீரி வத்தல், 4 சாதா வத்தல், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் தான் நம்ம எடுத்துக்கணும். முதல்ல ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கணும். விட்டுட்டு நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகாயை கருகாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது அதே கடாயில் நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். கூடவே இஞ்சி சேர்த்துக்கணும். தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தக்காளி அப்போ நல்லா வதங்கிடும் சீக்கிரம். இப்போ நம்ம வச்சுருக்க புளியையும் சேர்த்துக்கணும். நம்ம வச்சுருக்க தேங்காய் துருவலை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க பொட்டுக்கடலையும் அதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க புதினாவையும் கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு நம்ம அதை வந்து ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம இதை வந்து மிளகா வத்தலோடு சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்போது வதக்கின தேங்காய் கலவையை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கணும்.
நம்ம அரைச்சிட்டோம். இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அது எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே வந்து மிளகா வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம சட்னி கலவையில் சேர்த்துக்கலாம். சுவையான ஸ்பைசியான தேங்காய் கார சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம வந்து கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் புதினாலாம் சேர்க்குறனால டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.